ஜாதி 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 என்பது நாம் பிறப்பதற்கு முன்பிருந்தே விவாதிக்கப்படுகிற ஒன்றாக இருக்கிறது உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் இந்த சமூக கட்டமைப்பு இல்லை எந்த மதத்திலும் இந்த வடிவமைப்பு இல்லை சாதி அடிப்படையில் உறவுகளை தீர்மானிப்பது மன வாழ்க்கையை தீர்மானிப்பது என்கிற ஒரு வாழ்வியல் உலகத்தில் எந்த சமூகத்திலும் இல்லை தமிழனாகவும் வேணால் ஒன்று சேர முடியவில்லை இந்தியனாகவும் வேணால் ஒன்று சேர முடியவில்லை பாட்டாளியாகவும் வேணால் ஒன்று சேர முடியவில்லை ஒரே சாதிக்குள் ஒரு சகோதரத்துவமும் மலர்வதற்கு வாய்ப்பில்லை என்ற நிலையை எது ஏற்படுத்தியிருக்கிறது என்றால் சாதிதான் வல்லுவ பெருந்தகைக்கு முன்னாலேயே சாதி கூடாது என்கிற கருத்தை இந்த மண்ணில் விதைத்தவர் கௌதம புத்தர் அவர் சொன்னதுதான் சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் என்கிற உயரிய கோட்பாடுகள் நாம் யாரும் புதுசா ஒன்னும் கண்டுபிடிக்கல புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுகிற இந்த கோட்பாடு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஐயன் திருவள்ளுவன் சொல்லியிருக்கிறான் ஐயன் திருவள்ளுவன் சொல்லியிருக்கிற இந்த கருத்தியலை ஈராயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கௌதம புத்தர் சொல்லியிருக்கிறார் கௌதம புத்தர் சுயம்புவாக சொன்னாரா என்றால் அப்படி சொல்ல முடியாது அவருக்கு முன்னால் அவருடைய முன்னோர் இதை பேசியிருக்கிறார்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்பதுதான் நாம் உணர வேண்டிய உண்மை இப்படித்தான் அறிவு வளர்ச்சி என்பது உருவாகி இருக்கிறது பரிணாமம் அடைந்திருக்கிறது ஆகவே சாதி ஆணவ கொலைகளுக்கு காரணமாக இருக்கிறது என்பதை இன்றைக்கு விஜய் சி எம் விஜயின்னு சொன்னா அது வேற மாதிரி பொருளாகிறது அதனாலதான் கேட்டேன் உங்களுக்கு ஏன் சி எம் பேரு வந்துச்சு செட்டி குளம் அந்த ஊர் பேர் ஏதோ செட்டி நாடு ஏதோ சொன்னாரு அப்பா பேரு முத்தும் பெருமாள்னாரு இப்ப சே மு விஜய்னு போடலாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு இப்ப சி எம் விஜய்னா திருமாவளவனே சொல்லிட்டாருங்கிற மாதிரி ஆயிரும் அவர் வந்து இன்னைக்கு ஆணவ கொலையை பற்றி பேசுறாருன்னா இதுக்கு முன்னால யாருமே பேசலையா எல்லாம் பேசியிருக்கிறாங்க இயக்குனர் அண்ணன் பாக்யராஜ் அவர்கள் படங்களில் ஏராளமாக இந்த சாதி பிரச்சனைகள் விவாதிக்கப்பட்டு இருக்கிறது அவர் படங்களை திருப்பி போட்டு பாருங்க அவர் அவர் கதையில் அண்ணா எடுத்தோடனே முருங்கைக்காயினார் அவருக்கு மனசில் நிக்கிறது முருங்கைக்காய் தான் அது ஒரு உத்தி அவ்வளவுதான் ஆனா அவர் அந்த படத்துல சொல்லியிருக்கிற செய்திகள் யாராலும் ஒவ்வொரு படத்திலுமே அப்போ இந்த சாதி அமைப்பு கூடாது அப்படிங்கிற கருத்தை நாம புதுசா பேசல திருமாவளவன் பேசல இது ஒண்ணு திருமாவளவனுடைய கண்டுபிடிப்பு கிடையாது சில பேர் அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள் இவன் வந்த பிறகுதான் எல்லாம் ஜீன்ஸ் போடுறாங்க டி ஷர்ட் போடுறாங்க கூலிங் கிளாஸ் கண்ணாடி போடுறாங்க பஸ் ஸ்டாண்டில் வந்து நிக்கிறாங்க நம்ம பிள்ளைங்களை மயக்கிறாங்க இதெல்லாம் அரசியலுக்காக பேசுவது டிஷர்ட் போட்டா பெண்கள் மயங்கிருவாங்களா கூலிங் கிளாஸ் போட்டா பெண்கள் மயங்கிருவாங்களா ஜீன்ஸ் போட்டு பேண்ட் போட்டா உடனே பெண்கள் அங்க பின்னாலே போயிருவாங்களா இது பெண்களையே குறைத்து மதிப்பிடுகிற ஒரு விமர்சனம் அது இப்படி அல்ல காதலுக்கு எந்த வரம்பும் இல்லை அது ஒரு உயரிய உணர்வு தூய்மையான உணர்வு அதை எந்த சக்தியாலும் கட்டுப்படுத்த முடியாது நீ எத்தனை கொலைகளை பண்ணாலும் காதலை உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது நீ வேணா உள்ள போலாம் ஜெயில கிடக்கலாம் அவ்வளவுதான் அதுதான் எதிர்வினை ஒரு உயிரை நீ பறிக்கலாம் நீ ஜெயிலுக்கு போய் கிடக்கலாம் அவ்வளவுதான் வந்து நடக்கும் மதுர வீரம் காலத்திலிருந்தே புராண காலத்தில் மதுர வீரம் கதையே அப்படிதான் நடந்திருக்கு சாதி விட்டு சாதி காத்தவராயன் கதையே அப்படிதான் நடந்திருக்கு காத்தவராயன் ஆரியமாலா கதைன்னு நினைக்கிறேன் நிறைய கதைகள் அப்படி இருக்கு நிறைய குலதெய்வ கதைகளை போனீங்கன்னா நிறைய சாதி விட்டு சாதி திருமணம் செஞ்சு அதனால படுகொலை செய்யப்பட்டு அப்படி கொல்லப்பட்டவர்களையே அம்மனா வழிபடுறாங்க இல்லனா ஐயனா வழிபடுறாங்க ஐயனார் ஐயன் இதுதான் குலதெய்வங்கள் குலதெய்வங்கள் சிவன் மகாவிஷ்ணு மாதிரியான கதைகளை கொண்டது கிடையாது நம்மோடு வாழ்ந்தவர்கள் மடிந்திருப்பார்கள் அவர்கள் நமக்கு முன்னோர்களாக பாதுகாவலர்களாக இருந்திருப்பார்கள் அவர்கள் அந்த நமக்காக நம்முடைய குலத்தை காப்பதற்காக ஆயுதம் ஏந்தி இருப்பார்கள் இருப்பார்கள் களத்திலே பலியாகி இருப்பார்கள் அவர்களை நினைவு கூர்ந்து நடுகள் நட்டு அவர்களை வழிபாடு செய்கிற ஒரு முறைதான் குலதெய்வ முறை வழிபாட்டு முறையாக மாறியிருக்கிறது அப்படி நிறைய தரவுகள் உண்டு இப்ப நாமெல்லாம் பெருந்தெய்வங்களை கும்புற வழக்கம் நமக்கு கிடையாது ஊருக்கெல்லாம் போயினா முனியாண்டி கருப்புசாமி மாயவன் இப்படிதான் சாமி இதெல்லாம் யாருன்னா நம்முடைய முன்னோர் அவங்களுக்கு அவங்களுக்கு இருந்த பேர் அவங்களுக்கு சாராயம் வச்சு படைப்பாங்க கறிவீச்சு கிடா வெட்டி கறி சமைச்சு படைப்பாங்க இதெல்லாம் வந்து நம்முடைய வாழ்வியலில் இருந்த முக்கியமான கூறுகள் சாதி அடிப்படையிலான படுகொலைகள் நடந்து அந்த படுகொலைகளால் தியாகம் செய்த அவர்களெல்லாம் கடவுளாக்கி கடவுளாக்கப்பட்டிருக்கிறார்கள் நடுகலாக்கப்பட்டிருக்கிறார்கள் நடந்திருக்கு இப்ப என்ன அதிலிருந்து தெரிய வருதுன்னா இந்த சாதி அடிப்படையில் சாதி விட்டு சாதி திருமணம் பண்ணக்கூடாது கலப்பு திருமணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற கருத்து இன்னைக்கு நேற்றைகள ரொம்ப காலமா இருக்கு காதல் ரொம்ப காலமாக மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து இருக்கு காதலுக்கு எதிர்ப்பும் அந்த காலத்திலிருந்து இருக்கு காதலின் பெயரால் சாதி விட்டு சாதி திருமணம் நடந்தால் ஆணவ கொலைகள் அது இங்கிலீஷில் ஹானர் கில்லிங்றான் கில்லிங் கௌரவ கொலை அதில் என்ன கௌரவம் இருக்குது அது ஆணவம் தான் அது தான் ஆணவ கொலைன்னு இப்போ நம்ம புதுசாக அழைக்கிறோம் அதில் என்ன கௌரவம் இருக்கு பெற்ற பிள்ளையை பத்து மாதம் சுமந்த பிள்ளையை பாலூட்டி சீராட்டி வளர்த்த பிள்ளையை கொஞ்சி குளவிய பிள்ளையை ஈவிரக்கம் இல்லாமல் வெட்டி சாய்க்கிற அளவுக்கு மூர்க்கம் வருகிறது என்றால் அது சாதியின் பெயரால் ஏற்படுகிற பித்துக்குளித்தனம் அது சாதி அவன் கண்ண மறைக்குது மூளையை செயல்பட விடாமல் தடுக்குது ஆகவே அந்த ஆணவ கொலைகள் காலம் காலமாக சமூகத்திலே இருந்து கொண்டே இருப்பதை நாம் பார்க்கிறோம் அதை அவ்வப்போது பலர் கண்டித்திருக்கிறார்கள் அதை எதிர்த்து இருக்கிறார்கள் போராடி இருக்கிறார்கள் அந்த வரிசையில தான் நாம பெரியாரையும் அம்பேத்கரையும் பார்க்கிறோம் இது எப்பதான் தீர்வு வரும் இதுக்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு நம்ம சொல்ல முடியாது ஒரு டியூரேஷன் சொல்ல முடியாது பசிக்குது சோறாக்கணும் அப்படின்னா சமைச்சிடலாம் ஒரு டைம் சொல்லணும் உட்காருங்க நான் சமைச்சு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்ல முடியும் ஒரு கெடு சொல்ல முடியும் இங்கிருந்து டெல்லிக்கு போகணும் அவங்களை யாரோ ஒருத்தர் அப்படின்னா ட்ரெயின்ல போனா இத்தனை மணி நேரம் ஆகும் மணி நேரம் ஆகும் ஃப்ளைட்டில் போனா ரெண்டே முக்கால் மணி நேரம் ஆகும் ஒரு டைம் சொல்லிடலாம் சாதி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு ஒரு டைம் லைன் சொல்ல முடியாது காலக்கெடு சொல்ல முடியாது புத்தர் தோன்றினார் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் என்று இரண்டே ரெண்டு சாதி தான் இருக்கிறது சாதிகள் இரண்டொழிய வேற என்று சொன்ன அவை பாட்டி சொன்னார் ஆண் சாதி பெண் சாதி ஆக இரு சாதி வீண் சாதி மற்றையெல்லாம் என்ற சித்தர்கள் சொன்னார்கள் சாதி வேற ஒன்னும் இல்லைப்பா சாதி ஆண் சாதி பெண் சாதி அவ்வளவுதான் மற்றதெல்லாம் வீண் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஐயன் திருவள்ளுவன் சொன்னான் பிற எல்லாம் பறக்கலாம் ஒரே மாதிரி தான் பறக்கிறோம் பறக்கிறது என்ன பெரிய வேறுபாடு இருக்கு உயர்ந்தவன் வேற மாதிரி பறக்கிறான் தாழ்ந்தவன் வேற மாதிரி பறக்கிறானா இல்லை ஆணும் பெண்ணும் இணைந்து கரு உற்பத்தி ஆகி பத்து மாதம் கற்ப பையிலே வளர்ந்து கருவறையிலே வளர்ந்து அதன் பிறகு அவன் குழந்தையாக பிரசவம் ஆகிறான் அவ்வளவுதான் இதுதான் எல்லா உயிரினங்களுக்கும் மனிதனுக்கு பரப்போக்கும் எல்லா உயிருக்கும் ஐயன் திருவள்ளுவன் சொன்னார் அந்த வரிசையொட்டித்தான் மகாத்மா ஃபூலே கேரளாவிலே நாராயணகுரு ஏன் பல மதங்கள் பல சாதிகள் எல்லா மதமும் ஒண்ணுதான் எல்லா சாதியும் ஒண்ணுதான் சொன்னவர் நாராயணகுரு சாமித்தோப்பு அடிகளார் ஐயா பிரால பிரஜாபதி அடிகளார் அவருடைய முப்பாட்டனுக்கு முப்பாட்டன் அவர் தான் வைகுண்டர் நூத்தி ஐம்பது வருஷங்களுக்கு முன்னால ஏதரா சாதி எங்க சாதி இருக்குன்னு அவர் ஒரு கிணற தோண்டி பத்து சமத்துவ கிணறு ஒரு கிணற தோண்டி பதினெட்டு கிராமங்களில் இருந்து மக்கள் எல்லா சாதியும் ஒரே இடத்துல வந்து உட்கார சொல்லி வாலில் தண்ணி அள்ளி எல்லாம் ஒரே இடத்துல குளிச்சிருக்கிறாங்க அந்த தண்ணி அள்ளி ஒரே வாளியில் தண்ணி எடுத்து குடிச்சிருக்கிறாங்க குடிக்க வச்சவர் யாருன்னா வைகுண்டர் பரப்பாட எவனும் உயர்ந்தவன் இல்லை தாழ்ந்தவன் இல்லை நான் வந்து திருமாவளவன் சொல்றேன் நினைச்சிட்டு இருக்கேன் வைகுண்டர் சொன்னார வைகுண்டரை உங்களால எதிர்க்க முடியுமா வைகுண்டர் சொன்னதுதான் நான் சொல்றேன் நாராயணகுரு சொன்னதுதான் நம்ம புதுசா ஒண்ணும் கண்டுபிடிக்கல எதையும் பேசல அவங்களுக்கு பின்னால தோன்றியவர்கள் தான் பெரியார் அம்பேத்கர்லாம் இவங்களுக்கு மூத்தவர் வந்து வைகுண்டர் சமகாலத்தவர் ஐயா நாராயணகுரு அதே காலத்து தலைவர் பசவண்ணா அவரும் நூத்தி நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னால இருநூறு வருஷத்துக்கு முன்னால நினைக்கிறேன் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு அவர் கிட்டத்தட்ட எட்நூறு வருஷத்துக்கு முன்னால அவர் சாதி பிறப்பின் அடிப்படையில சாதி இல்லைன்னு எதிர்த்து போரிட்டவர் தான் இன்னைக்கு அவரை பின்பற்றவங்க சாதியை கடைபிடிக்கிறாங்க அது வேற விஷயம் ரொம்ப அருமையா ஒரு விஷயத்தை சொன்னார் புத்தர் நபிகள் நாயகம் இயேசு பெருமான் இந்த மூன்று மாமனிதர்களும் மனிதநேயமே உலகின் சிறந்த கொள்கை என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் அவரை பின்பற்ற உலகத்துல உலகத்தில் எல்லா நாடுகளிலும் இருக்கிறான் எல்லாம் கத்தியை தூக்கிட்டு நிக்கிறான் அருவாலை தூக்கிட்டு நிக்கிறான் அதுதான் வீரம் சொல்றான் பௌத்தத்தை ஏற்றுக்கொண்டவனும் வன்முறையில் ஈடுபடுகிறான் படுகொலையில் ஈடுபடுகிறான் அதுக்கு சிங்களமே ஒரு சாட்சி ஈழத்தமிழர்களை படுகொலை செய்யக்கூடிய அத்தனை பேரும் பௌத்தர்கள் தான் அவன் உண்மையிலேயே பௌத்தத்தை உள்வாங்கி இருந்தான்னா மனிதநேயம் தான் உன் மேலோங்கி இருக்கும் தமிழர்கள் அவன் கொள்ள மாட்டான் நீ தனியா வாழ் நினைக்கிறியா வாழ்ந்துட்டு உனக்கு ஒரு நாடு வேணுமா வச்சுக்கோ சொல்லிட்டு போயிருப்பான் உன்னாக எல்லாம் சகோதரர்களா வாழ்வோம் ஆனா அவன் பௌத்தத்தை உள்வாங்கினானே தவிர புத்தர் சொன்னதை பின்பற்றவில்லை ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை காட்டு எவனையும் நீ வன்முறைக்கு போகாதே வன்முறையில் ஈடுபடாதே என்று சொன்னார் இயேசு பெருமான் ஆனா கிருத்தவ நாடுகள் பல நாடுகளில் எவ்வளவு சிலுவை போர் எவ்வளவு பெரிய யுத்தங்கள்லாம் நடந்திருக்குது எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள் இயேசுவின் பெயரால் நபிகள் நாயகம் அவர் சொன்னது தான் உலகின் தலைசிறந்த கொள்கை மனிதநேயம் நாம் யாரும் அதை பின்பற்றதில்லை சுதந்திரம் சகோதரத்துவம் சமத்துவம் இதுதான் மதம் சொன்ன உண்மையான கோட்பாடுகள் இதுதான் ஆனால் நாம் அதையெல்லாம் விட்டுட்டோம் பரப்பால நீ யார் நான் யார் எனக்கு நீ சமமாக வருவியா என் வீட்டு பிள்ளை நீ வந்து மயக்கி எழுத்துட்டு போக பார்க்கறியா இங்க இருக்கிற சொத்தை பறிக்கிறதுக்காக நீ லவ் பண்றது நாடக காதல் பண்றியா இந்த விமர்சனங்கள் எல்லாம் வந்து அவர்களின் நலன்களுக்காக பேசப்படுகிற ஒன்று அது காதல் என்கிற உணர்வுகளை கொச்சைப்படுத்துகிற ஒரு முயற்சி அதை ஒரு கருப்பொருளாக கொண்டு ஆணவ கொலையை தடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் படம் இன்னும் நம்ம முழுமையா பார்க்கல கதையை அப்பப்ப லேசா ஒன்னு ரெண்டு வரி அவர் சொன்னாரு நான் கூட விஜய் கிட்ட சொன்னேன் கொஞ்சம் சுருக்கமா கதையை சொல்லுங்க மேடையில அப்படின்னு கதையை சொல்லிட்டா நீ யாரும் போய் பார்க்க மாட்டேங்கறதுனால அவர் புதிர் போட்டு ரெண்டு கேள்வி எழுப்புவேன் நீங்க பதில் சொல்லணும்னு சொல்லி இருக்கிறாரு புரட்சிகரமான சிந்தனைகள் முற்போக்கான சிந்தனைகள் ஜனநாயக பூர்வமான சிந்தனைகள் எல்லா தலங்களிலும் வளர வேண்டும் திரைத்துறை உட்பட நிறைய பேர் இதுக்குள்ளேயும் சாதி பெருமை பேச கிளம்பிட்டாங்க நாங்க ஆண்ட சாதி அந்த வம்சம் இந்த வம்சம் அதிலிருந்து பிறந்தவர்கள் இதிலிருந்து பிறந்தவர்கள் எங்களுக்கு என்று ஒரு பெரிய தனி பாரம்பரியம் இருக்கிறது அடங்கமறு அத்துமீறு கும்பலா என்று கேலி பேசுவது அதுக்குள்ள ரெண்டு முழக்கங்களுக்கு பின்னால பெரிய அரசியல் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டா விமர்சிக்கவே முடியாது பாட்டாளி வர்க்க சிந்தனை இருந்தால்தான் அதை புரிஞ்சுக்க முடியும் உழைக்கும் மக்களுடைய நலன்களை பற்றிய அக்கறை இருந்தால்தான் அடங்கமறு அத்துமீறு திமிரி எழு திருப்பியடி இது வன்முறைகளை தூண்டுவதல்ல வன்முறைகளை எதிர்த்து நிற்கிற டிஃபென்சிவ் ஸ்லோகன் அது டிஃபென்சிவ் மோல்ல சொல்லக்கூடிய ஒரு தற்காப்பு உத்தி அடிப்படையில அடிச்சுக்கிட்டே இருக்கிறான் இருக்கிறதுனால நீ வந்து அப்படியே ஒடுங்கி போயிடாத நீ கொஞ்சமாவது எதிர்த்து நின்னாதான் ஒரு மீனை நம்ம நம்ம பிடிச்சா விட அது திமிரி கெளுத்துல காயப்படுத்துருது தேலுக்கு கொடுக்கல விஷம் இருக்கு லேசா சீன்னு அது கொட்டுது குளவி கூட்ட அப்படி லேசா கடைச்சா அவ்வளவும் அப்படியே நூற்று கணக்கான ஆயிரக்கணக்கான குளவிகள் வந்து எவன் கலைச்சான அந்த கூட்டை அப்படியே அவனை கொட்டி தீர்த்துடுது இதெல்லாம் இயற்கையிலே இருக்கு இந்த எதிர்ப்புணர்ச்சி இதெல்லாம் வன்முறை கிடையாது குழவி நாலு பேரை கொட்டுதுன்னா சும்மா இருக்கிறவனை கொட்டுதான் கூட்ட கலைச்சவன் மேலதான் வந்து கொட்டுது தேல் கொட்டுதுன்னா சும்மா இருக்கிறவனை கொட்டுதா யாரு போய் சீன்றான தான் கொட்டுது தேல் கொட்டுறதுதான் திருப்பி அடின்னு அர்த்தம் குழவி கொட்டுது பாருங்க அதுதான் திருப்பி அடித்தல் போய் அவன் கூட்ட கலைச்ச அது உன்னை கொட்டுது களைச்சாபுரா நீ பாட்டு போயிட்டுனா உன்ன எங்கேயுமே நீ கூடு கட்ட முடியாது கூடு கட்டி வாழ முடியாது தற்காப்பு உணர்ச்சிக்கான ஒரு அரசியல் இது கிண்டல் பண்றாங்க ஒருத்தன வந்து சாதிங்கிற ஒரு ஆதிக்க உணர்விலிருந்து பேசுற விமர்சனங்கள் அவை அந்த மேல் சாதி அல்லது உயர் சாதி என்கிற அந்த ஆதிக்க போக்கு இருக்கு பாருங்க அதை எதிர்க்கிற சிந்தனை தான் ஒரு போக்கு சிந்தனை அதை எதிர்க்கிற அறிவுதான் ஆறாவது அறிவு ஆணவ கொலைகள் கூடாது என்று நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உனக்கு ஆறாம் அறிவு சிந்திக்க தொடங்கிவிட்டது என்று பொருள் ஆறு அறிவு சொன்னாலும் நல்லதுதான் ஆறாம் அறிவு என்று சொன்னாலும் சரிதான் ஆறு அறிவு வளரும் ஆறுனா நீ அமைதியாக இரு ஆத்திரப்படாத உன்னை ஆற்றுப்படுத்திக் கொள் நீ ஆறு மனமே ஆறு என்பதைப் போல நீ உணர்ச்சிவைப்படாமல் கோபப்படாமல் ஆத்திரப்படாமல் ஆறு டென்ஷனா இருக்காத எந்த நேரமும் கொதிப்பா இருக்காத ஆறு அப்புறம் தான் அறிவு வேலை செய்யும் ஆறு அறிவு அதுவரைலாம் அறிவு வேலை செய்யாது விஜய் அவர்கள் ஒரு இளைஞனுக்கு புதிய ஒரு இளைஞனுக்கு வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்று துடிக்கிற இளைஞனுக்கு ஒரு அரிய வாய்ப்பை தந்திருக்கிறார் அந்த வகையில் விஜய் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் இருக்கிறேன் அம்பேத்கர் பேர் வந்தது பற்றி எல்லாரும் சொன்னாங்க பால பிரஜாபதி அடிகளார் அவர் வயிற்றில் தாயின் வயிற்றில் இருக்கும் போதே தீர்மானித்த பெயர் பல பேர் அப்படி சொல்லுவாங்க பேர் வைப்பாங்க அப்புறம் போய் ஸ்கூல் ரெக்கார்டில் பேரை மாற்றிடுவாங்க கேட்கும்போது அம்பேத்கர்னு சொல்லுவாங்க அப்படி நிறைய இந்த சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கே ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கே அந்த பேரை வைக்கிற ஒரு தயக்கம் இருக்கு அதை சொன்னா வெளியில் போய் நமக்கு டக்குன்னு ஒரு அடையாளம் தெரிஞ்சிடும் நம்மளை வந்து அங்கீகரிக்க மாட்டாங்க நம்மளை வந்து ஒரு மாதிரி ஹில் ட்ரீட் பண்ணுவாங்க டிஸ்கிரிமினேஷன் வரும் அப்படின்லாம் அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கு ஆனால் சாமி தொப்பு அடிகளார் எனது பெருமதிப்பிற்குரிய ஐயா பால பிரஜாபதி அடிகளார் அந்த பொது மேடையில் திருமாவளவன் என்னுடைய வளர்ப்பு பிள்ளை அப்படின்னு அறிவிச்சார் நான் அவரை அடாப்ட் பண்றேன் என்னுடைய தத்து பிள்ளையா நான் எடுத்துக்கிறேன் என்னுடைய மகன் குடும்பத்தில் ஒருவராக நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு அறிவிச்சார் அன்பு தேசம்னு ஒரு கட்சி தொடங்குற நிகழ்ச்சியில தான் நான் பேசினேன் அவர் உருவாக்கிய கட்சி அன்பு தேசம் நான் சொன்னேன் நீங்க வந்து இந்த தலித்துகள் வாழக்கூடிய தெருவில் போனீங்கன்னா இந்திரா காந்தியின் பேர் இருக்கும் கருணாநிதியின் பேர் இருக்கும் எம்ஜிஆர் பேர் இருக்கும் காமராஜர்னு ஏகப்பட்ட எங்கெல்லாம் எல்லா ஊர்லயும் ஒரு பத்து காமராஜர் இருப்பாங்க காமராஜ்ங்கிற பேர் இல்லாதவங்களும் இருக்க மாட்டாங்க ஆனா ஊர் திருங்கிற இடத்துல எங்கேயாவது ஒரே ஒரு குழந்தைக்காவது அம்பேத்கர்னு பேர் இருக்கா இப்ப யார் சாதி பார்க்கிறா தலித்துகளா சாதி பார்க்கிறாங்க அம்பேத்கர் உலகளாவிய பெருந்தலைவர் அறிவார்ந்தவர்கள் எல்லாம் போற்றும் பேரறிவாளர் ஆனா அவரையும் இன்னைக்கு சாதி அடிப்படையில் பார்க்கிற ஒரு பார்வை தானே இன்னைக்கு இருக்கு இந்த சமூகத்தில் அப்படின்னு வழியை ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்திய போது இந்த சமூகத்தில் நான் பிறந்த நாடார்குளத்தில் தம்பி திருமாவளவன் சொன்னதைப் போல பிறக்கப் போகிற குழந்தைகளுக்கு நான் அம்பேத்கர் என்று பெயர் சுட்டுவேன் அப்படின்னு உறுதி கொடுத்தார் தம்பி பிறந்த உடனே என்ன தொலைபேசியில் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு பிள்ளை பிறந்திருக்கிறான் நான் சொன்ன குழந்தை நம்ம வைகுண்டர் வழியை பின்பற்றக்கூடியவர்கள் ஐயா வழியை பின்பற்றக்கூடியவர்கள் அந்த பிள்ளைக்கு நான் அம்பேத்கரும் பெயர் வச்சிருக்கிறேன் அவ்வளவு மகிழ்ச்சியா புலகாங்கிதத்தோடு சொன்னார் அப்புறம் வர சொல்லி பார்த்தார் பல வருஷங்களுக்கு பிறகு ஒரு ஆளாகி நான் இப்ப காலேஜ் படிக்க வந்திருக்கிறேன்னு வந்து தம்பி என்கிற அறிமுகமானான் அதுக்கிடையில் நான் சந்திக்கிற வாய்ப்பே எனக்கு கிடைக்கல ஐயா நம்முடைய தனபால் அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் அடிச்சிட்டு வந்து தம்பி யார் தெரியுதா தான் அம்பேத்கர் அப்படின்னு எனக்கு அறிமுகப்படுத்தினாங்க எனக்கு வந்து அப்படியே எப்படி சொல்றதுன்னு தெரியல உடம்பெல்லாம் அப்படி சீர்த்தது அதே பெயரோடு திரைக்களத்திலும் அடியெடுத்து வைத்திருக்கிறார் தம்பி அம்பேத்கர் என்பது எனக்கு பூரிப்பாக இருக்கிறது திரைப்படத்துக்காக நான் வேற பெயரை வச்சுக்கிறேன் அப்படின்னு வச்சிக்கல எனக்கு வேற ஏதாவது பெயர் நல்லா மாடனாக வைங்க நல்ல காட்சிங்க வைங்க நல்ல பிரபலமாகறது வைங்க வாய்ப்பு வருது வாய்ப்பு வரல வெற்றி தோல்வி அதை பற்றி எனக்கு கவலை இல்லை அம்பேத்கர் தான் என் பெயர் நாயகன் கதை நாயகனின் பெயர் அம்பேத்கர் அதுக்கு அந்த தம்பிக்கும் ஒரு துணிச்சல் வேண்டும் இயக்குனருக்கும் ஒரு துணிச்சல் வேண்டும் அந்த துணிச்சல் இருவருக்குமே இருக்கிறது என்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன் அவர்கள் இந்த திரைக்களத்தில் சாதனைகள் பல படைக்க என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்